ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பசங்களுக்கு லீவ் விட்டாச்சு. பசங்க ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே இருந்ததுனால தேங்காய் பால் முறுக்கு தான் வந்து செஞ்சேன். அதை சும்மா உங்களுக்கு அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருந்தேன். தேங்காய் பால் முறுக்கு ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், ரொம்ப ஈஸியான ஒன்று தான். அதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கெலாம் எதுவுமே இல்லை. நம்ம என்ன தண்ணிக்கு பதில் வந்து தேங்காய் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணுவோம், அவ்வளோதானே. அதுதான் வந்து சும்மா சின்ன கிளிப்பிங்ஸ் மாதிரி நான் எடுத்திருந்தேன். உங்களுக்கு வீடியோ கண்டினியூஸாக பார்க்க விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டினியூ பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு கப் முறுக்கு மாவு எடுத்திருந்தேன். முறுக்கு மாவே வந்து அம்மா அரைச்சி கொடுத்துருந்தாங்க. அடுத்து அதில் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஓமம் இருக்கு இல்லையா, ஓமத்தை வந்து நல்லா இந்த மாதிரி கையில் வச்சு தேய்ச்சி நான் வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கருப்பு எள் வந்து போட்டிருக்கேன். எனக்கு கருப்பு எள் வந்து ரொம்ப பிடிக்கும் வெள்ளை எள்ளை விட, அதனால் கருப்பு எள் போட்டேன். அப்புறம் ஒரு பிஞ்சு வந்துட்டு பெருங்காயத்தூள் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த இது எல்லாத்தையுமே வந்து கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா கொஞ்சம் தித்துப்பான தேங்காவாக இருந்துச்சுன்னா நல்லாவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் போட்டிருந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீடியமான டேஸ்ட்டு தான். ஸோ வந்து அந்த ஸ்மெல்லு நல்லா இருந்துச்சு, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு தெரியல. நீங்கள் வந்து நல்லா ஒரு தித்துப்பாக இருக்கிற தேங்காவாக வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்ல, அந்த மாதிரி தேங்காய் இருந்துச்சுன்னா நல்லா திக்காக வந்து அந்த பால் எடுத்துக்கோங்க. அந்த பால் எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு இந்த மாவில் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்க வேண்டியதான். நம்ம நார்மலாக தண்ணி சேர்க்காம தேங்காய் பால் சேர்த்து வந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். நான் மெஷர் பண்ணிலாம் ஊற்றலை, அப்படியே நான் தேங்காய் பால் அரைச்சிருந்ததை எடுத்துக்கிட்டேன். ஏன்னா முறுக்கு மாவுக்கு வந்து எனக்கு மெஷர்மெண்ட்லாம் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஸோ நான் நார்மலாக எவ்வளோ ஊற்றி பிசைஞ்சால் பதமாக வருமோ அவ்வளோக்கான ஊற்றி பிசைஞ்சிட்டேன். புழியறதுக்கு கொஞ்சம் இலகுவாக வரணும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் இலகுவாகவே தான் பிசைஞ்சிருந்தேன். அதனால் கொஞ்சம் வந்து எனக்கு உடஞ்சி உடஞ்சி போகிற மாதிரி இருந்தது. நீங்கள் பிசைறீங்கன்னா கொஞ்சம் வந்து டைட்டாக பிசைஞ்சிக்கோங்க. மாவு எல்லாத்தையும் வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். நான் எடுத்து வச்சிருந்த தேங்காய் பாலில் இந்த அளவுக்கு எனக்கு மீந்தது. இதை வந்து பசங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், அவங்க குடிச்சிட்டாங்க. அடுத்து இந்த அச்சிக்கு வந்து என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா இதை வந்து முள்ளு முறுக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த முள்ளு முறுக்கு வந்து நான் சாப்பிடவே மாட்டேன், வீட்டில் செஞ்சாலும் நான் சாப்பிட மாட்டேன். ஸோ அதனால் எங்கள் அம்மா வந்து இதை செய்யவே மாட்டாங்க அதிகமாக. எப்பயாச்சும் செய்வாங்க, அதுவும் செஞ்சாலும் நான் தொடவே மாட்டேன் அதை. ஏன்னா அது வந்து எனக்கு கன்னத்தில், நாக்கில், மேல் அன்னத்துலலாம் வந்து குத்துன்னு சொல்லிட்டு நான் சாப்பிட மாட்டேன். சரி ரொம்ப நாள் கழித்து ஆசையாக இருந்துச்சு, சரி செஞ்சு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த முள்ளு முறுக்கு வந்து ஒரு குழல் தான் வந்து செஞ்சேன். அதுக்கான ரீசன் என்னென்னா என் பசங்களும் இதை சாப்பிட மாட்றாங்க, குத்துது கன்னத்தில் குத்துது அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் சின்ன வயசில் யாருக்கெல்லாம் இப்படி நடந்திருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
முறுக்காச்சில் வந்து கொஞ்சம் உள்ளே எண்ணெய்லாம் தடவிட்டு நான் வந்து மாவு ஃபில் பண்ணிட்டேன். இந்த முறுக்கச்சு பார்த்திங்கன்னா நான் இங்கே மும்பை வந்த புதுசில் நான் வந்து வாங்கியிருந்தேன். ஏன்னா அந்த முறுக்கச்சு இருக்குது இல்லையா, கீழே மாவு வச்சு மேலே வெயிட் வச்சு அழுத்தி புழிவோம்ல, நம்ம எல்லார் வீட்லேயுமே அது இருக்கும். எங்கள் வீட்லேயும் இருக்குது. எங்கள் அம்மா வந்து எனக்கு மேரேஜ்க்கு வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. அது வந்து எனக்கு அந்த அளவுக்கு கன்வீனியண்ட்டாக இல்லைன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த இது வாங்கியிருந்தேன். ஆன்லைனில் பார்த்தேன், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருந்துச்சு. லோக்கல் ஷாப்ஸ்லேருந்து செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தப்போ இந்த அச்சு வந்து எனக்கு கிடச்சிது பிராஸ்லேயே. அப்போது வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி சிக்ஸ் ஹண்ட்ரட்ன்ற மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து நான் வாங்கியிருந்தேன். இது வந்து எனக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். டேரெக்டாக அந்த ஓமப்பொடிலாம் வச்சு பிழியும் போது கூட ஈஸியாக தான் இருக்கும் எனக்கு. ஆனால் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மாவு கொஞ்சம் வந்து நான் இலகுவாக பிசைஞ்சிட்டேன்னு. அதனால் வந்து போடும்போது எனக்கு ஷேப் சரியாக வரல, கொஞ்சம் உடஞ்சி போகிற மாதிரியும் இருந்துச்சு. ஒரே ஒரு முறுக்கு மட்டும் வந்து நல்லா ஷேப்பாக வந்துருந்துச்சு. உங்கள் யாருக்கெல்லாம் தேங்காய் பால் முறுக்கு பிடிக்குமோ மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a nice day friends.